ஓகே, John Jebaraj, நீங்கள் எந்த ரிலிஜனாக இருந்தாலும் சரி, கடவுளை நம்புகிறவங்களோ நம்பாதவங்களோ, இந்த சுச்சுவேஷனில் ஜான் ஜெபராஜ் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடந்த 1-2 வாரமாக மிக அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு நபராக இவர் மாறி இருக்கிறார். பெரும்பாலும் இந்த இஷ்யூவில் ஜான் ஜெபராஜுடைய லைஃப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, Big Bang Bogan he did a wonderful job. ஒரு அருமையான ஒரு வீடியோ. இந்த பிரச்சனையினுடைய ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறதையும் அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். அதுக்கான ஒரு தீர்வு கூட அவர் முன் வச்சிருக்கிறாரு. அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பாருங்கள், அதுக்கான லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னோட சைட்லேருந்து நானும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நினைக்கிறேன். நானும் ஒரு கிறிஸ்டியன் அப்படிங்கிறனால என்னால் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் வெளிப்படையாகவே பேச முடியும். தமிழ்நாட்டில், ஏன் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க ஒரு புற்றுநோய் மாதிரி போலி கிறிஸ்தவம், மக்களை ஏமாத்துகிற கிறிஸ்தவம் எங்கே பார்த்தாலும் பரவி கிடக்குது. அப்போது அதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது முக்கியம். எது சரியானது எது தவறானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது முக்கியம். எப்படி வந்து ஒரு போலி கிறிஸ்தவத்தை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து பொதுவாக நிறைய ஃபைனான்ஸ் பற்றிலாம் நான் நம்முடைய சேனலில் பேசுகிறேன். ஏன் நம்ம ஃபைனான்ஸ் பேசுகிற நாம இதை பற்றி கூட பேச வேண்டியது இருக்குது, அதுக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கிறிஸ்தவ மேடைகளில் நடக்கிற கோமாளித்தனங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை சிரிப்பு வரலாம், அல்லது உங்களுக்கு ஒருவேளை எரிச்சல் வரலாம். ஏன்னா இன்றைக்கி பக்தி அப்படிங்கிற பேரில், ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிற பேரில் கிறிஸ்தவ மேடைகள் ஒரு கோமாளி அரங்கமாக மாறி கிடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நான் இந்த வீடியோவில் எந்த ஒரு விஷுவல்ஸ் எல்லாம் காட்ட போகிறதில்ல, அதெல்லாம் நீங்கள் நிறையவே இன்டர்நெட்டில் பார்த்துருப்பீங்க. அந்நிய பாஷை பேசுகிறதாக நடக்கக்கூடிய உளறல்கள், பரிசுத்த ஆவியிலே நாங்கள் நிரம்பிவிட்டோம் அப்படின்னு சொல்லி இதை குதிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அற்புதம் செய்கிறோம் வல்லமையை காட்டுறோம் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி கோமாளித்தனத்துக்கு எல்லையே இல்லை. கிறிஸ்தவத்தை பரப்புகிறோம் அப்படிங்கிற பேர்லையும் நடக்கக்கூடிய பல கோமாளித்தனங்கள், இதெல்லாம் கூட பல கிறிஸ்தவர் அல்லாத நபர்கள் வந்து சகித்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும். அதுக்கு ஒரு காரணமாக நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, கிறிஸ்தவம் ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் சேவை அடிப்படையில் இருந்த ஒரு கிறிஸ்தவம் தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சிருக்குது. அது கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், பல்வேறு விதங்களில் கிறிஸ்தவம் தமிழ்நாட்டுக்கு பல விஷயங்களை செய்திருக்கிற நிலையில், ஆனால் அன்றைக்கு இருந்த அந்த சேவை அடிப்படையிலான கிறிஸ்தவத்திற்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கோமாளி கிறிஸ்தவத்திற்குமான மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு கிறிஸ்தவம் மக்களுக்கு கொடுத்தது, இன்றைக்கு கிறிஸ்தவம் மக்கள்கிட்ட பிடுங்குது. அஃப்கோர்ஸ் நான் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது முழு கிறிஸ்தவத்தையும் சொல்லலை. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் கிறிஸ்தவம் அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய ஊழியங்கள் அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் மக்களிடத்திலிருந்து பணத்தை பிடுங்குவதையே குறியாக கொண்ட அதையே அடிப்படை கொள்கையாக கொண்ட ஒரு நிறுவனங்களாக செயல்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி கேவலமாக மாறி கிடக்கக்கூடிய கிறிஸ்தவத்தினுடைய ஒரு எச்சம் தான் இந்த ஜான் ஜெபராஜ். பொதுவாக ஒரு பகுத்தறிவு பார்வையோடு ரிலிஜனை பார்க்கும்போது எழக்கூடிய ஒரு சில கேள்விகள், அது கிறிஸ்தவத்தை பார்க்கும்போதும் எழுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எழத்தான் செய்யுது. அந்த கேள்விகள் வந்து பகுத்தறிவாளர்கள் கேட்கத்தான் செய்கிறாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எது வந்து இந்த கிறிஸ்தவத்தை வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா மாற்றுச்சு முன்னாடி, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவத்தில் வந்து அதனுடைய அடிப்படை போதனைக்கான அடிப்படை புத்தகமாக இருக்கக்கூடிய வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கிறிஸ்தவம், அந்த கிறிஸ்தவத்தை பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றின போது அது இந்த சமுதாயத்திற்கு ரொம்ப உதவிகரமான ஒரு கிறிஸ்தவமாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், அவருடைய போதனைகளாக இருக்கட்டும், அதை பின்பற்றி நடந்த அவருடைய சீடர்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை பெருசாக நினைக்காம மற்றவங்களுக்காக வாழ்ந்தாங்க, மற்றவங்களுக்கு சேவை செய்து வாழ்ந்தாங்க. இதை தான் நம்ம பைபிளில் பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை பார்க்கும்போது உங்ககிட்ட இரண்டு உடை இருந்துச்சு அப்படின்னா உடையில்லாத ஒருத்தனுக்கு ஒரு உடையை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னார். லஞ்சம் வாங்காத, மக்களிடத்துல ஏமாற்றி அவங்ககிட்ட பணத்தை பிடுங்காத அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒருத்தன் அவன்கிட்ட வந்து உதவி செய்ய கேட்குறான் அப்படின்னா 1 மைல் தூரம் உன்னை வர சொல்கிறான்னா அவங்க கூட 2 மைல் நீ போ அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது நீ கடவுள் மேலே அன்பு வைத்திருக்கிறாயா, நீ அதை மனிதர்கள் மேலே காட்டு. ஏன்னா கடவுள் மேலே நம்ம நேரடியாக போய் அன்பு காட்ட முடியாது. அப்போது நீ உன்னையே வெறுத்து நீ அந்த அன்பை மனிதர்களுக்கு காட்டு, நீ அவங்களுக்கு சேவை செய், உதவி செய். இந்த அடிப்படையிலே தான் வேதாகமம் முழுக்க கிறிஸ்தவம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஒரு குறிப்பிட்ட சூழலில் இயேசு கிறிஸ்துவனுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் மக்கள் பிரித்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதில் வலது பக்கம் உள்ள நபர்களிடத்துல இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் ஜெயிலில் இருந்தேன், நீங்கள் என்னைய பார்க்க வந்தீங்க. நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீங்கள் என்னை கவனித்து கொண்டீங்க. நான் உடையெல்லாம் இருந்தேன், எனக்கு நீங்கள் உடை கொடுத்தீங்க. நான் பசியாக இருந்தேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த மக்கள் சந்தேகத்தோடு கேட்குறாங்க, எப்போ நாங்கள் அப்படி செஞ்சோம்? நீங்கள் எப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களை பார்க்க வந்தோம். நீங்கள் எப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது ஏழ்மையில் இருக்கிற, துன்பத்தில் இருக்கிற, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற, ஒடுக்கப்பட்டு இருக்கிற, புறக்கணிக்கப்பட்டு இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு நீங்கள் எதை செஞ்சீங்களோ அதை எனக்கு தான் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் கிறிஸ்தவம். பைபிளில் எழுதப்பட்டு இருக்கிற இந்த போதனைகள். இதை இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காட்டினார். அவரை பின்பற்றின சீடர்களும் தங்களுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காட்டினாங்க. ஒரு சூழல்ல இயேசு கிறிஸ்து அவருடைய சீடர்களோடு கூட இருக்கிறார். அப்போ ஒரு தலைவன் அப்படிங்கிறவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார் தெரியுமா?
அவர் தன்னுடைய இடுப்பிலே ஒரு டவலை கட்டிக்கிட்டு ஒரு துணியை எடுத்து அந்த சீடர்களுடைய கால்களை கழுவி அதை தொடச்சார். நீ உண்மையாகவே ஒரு தலைவனாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறியா? நீ அப்போ ஒரு வேலைக்காரனாக இரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இது வேறொரு கண்ணோட்டத்திலே பார்க்கப்படக்கூடிய ஒரு பார்வை. பின்னாடி இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், இதுக்கு அப்புறமா இந்த சீடர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த சீடர்களும் பணத்துக்கு பின்னால், புகழுக்கு பின்னால், பொருளுக்கு பின்னால் அவங்க ஓடலை. மாறாக அவங்க ரிலிஜனை பரப்புறதுக்கு போனாங்க அப்படிங்கிறது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தங்களையே வெறுத்து மற்றவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் அவங்க எப்பொழுதுமே வாழ்ந்தாங்க. இதுதான் இந்த கிறிஸ்தவம் அப்படிங்கிறது எவ்வளவு வித்தியாசமானது அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்துச்சு. ஏன்னா இந்த ரிலிஜன் அப்படிங்கிறது மிக எளிதாக இந்த ரிலிஜனை பயன்படுத்தி மக்களை ஏமாற்ற முடியும். இந்த இடத்துல பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீடர்களும் அற்புதம் செய்தாங்க அப்படின்னு சொல்லி பைபிளில் இருக்குது. இந்த அற்புதம் இன்னைக்கு நடக்கிற அற்புதங்கள் எல்லாமே போலித்தனமான ஏமாற்று அற்புதங்கள். அது என்ன அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி சொல்கிறேன். பட் இந்த சம்பவத்தை முதல்ல பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல பவுல் என்கிற ஒரு சீடன், அவரோடு கூட இன்னொரு நபரும் இருக்கிறாரு. அவங்க போகிற இடத்துல அங்கே நடக்க முடியாமல் இருந்த ஒரு நபரை அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா குணமாக்குறாங்க. அவர் உடனடியாக எழும்பி நடக்கிறார். இந்த அற்புதத்தை அங்கே உள்ள மக்கள் பார்த்த உடனே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். எப்படி பிறக்கும் பொழுதே நடக்க முடியாமல் பிறந்த ஒரு நபரை இவங்களால் குணமாக்க முடிஞ்சுது? அப்போ அவங்களுடைய அன்றைக்கு அவங்கள இருந்த அந்த மத நம்பிக்கை அடிப்படையில் குயிக்காக அவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாங்க. என்ன தெரியுமா? கடவுள்கள் மனுஷங்க கிட்ட வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அங்கே பணி செய்ய போயிருந்த அந்த பவுல் என்கிற நபரையும் அவரோடு கூட இருந்த நபரையும் கடவுளாக நினச்சிட்டாங்க. கடவுளாக நினச்சது மட்டும் இல்லைங்க, எப்படி அன்றைக்கு அவங்க கடவுளுக்கு பலி செலுத்துவாங்களோ அதே மாதிரி இவங்களுடைய கால்களில் பலி செலுத்துறதுக்காக அவங்க மிருகங்களையும் கொண்டு வந்துட்டாங்க. யோசித்து பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழல். ஒரு மனுஷனை இந்த மக்கள் கடவுளாக நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த நபர்கள் ஆமாங்க நாங்கள் கடவுள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை அவங்க அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு ராஜபோக வாழ்க்கைங்க. கண்ணு முன்னாடி நிற்கிற கடவுளுக்கு மக்கள் என்னதான் செய்ய மாட்டாங்க இல்லையா? தங்களுடைய பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க, பொருளை கொண்டு வந்து கொடுப்பாங்க, என்ன வேணாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க வாழ்க்கை முழுக்க மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கை வாழலாம். ஆனால் இந்த நபர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? சட்டையை கிழிச்சுக்கிட்டு, ஐயோ பைத்தியக்கார மக்களே, நாங்கள் கடவுள் கிடையாது, நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் முன்னாடி சட்டையை கிழிச்சு கதறி அழுதாங்க. அது கிறிஸ்தவம். ஆனால் இன்னைக்கு தங்களை கடவுள் மாதிரி நினைக்க மாட்டாங்களா, தங்களை கடவுள் மாதிரி நினைச்சி நம்ம காலடியில் வந்து மக்கள் விழுந்து கிடக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழியங்களாக தான் இன்னைக்கு கிறிஸ்தவ ஊழியங்கள் மாறி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய கிறிஸ்தவத்தினுடைய பரிதாபமான நிலை. கிறிஸ்தவம் என்பது பணம் புடுங்குவதற்கான மிக முக்கியமான ஒரு கருவியாக மாறி இருக்குது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்பவர்களும் கூட அவங்க கையில் இருக்கிற அந்த பைபிளை படித்து உண்மையான கிறிஸ்தவம் என்ன அப்படிங்கிறத பார்க்காம இருக்கிறனால அவர்களும் கூட ஏமாந்து மயங்கி போய் இப்படி இந்த பணம் பிடுங்கி கிறிஸ்தவத்தை வளர்த்து விடக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. தைத் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குங்க. தசம பாகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பழைய ஏற்பாடுன்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சூழலுக்காக அவங்களுடைய வருமானத்திலிருந்து 10% அவங்க கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்தது. நீங்கள் இப்போ உள்ள கிறிஸ்தவத்திற்கு புதிய ஏற்பாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே வரும் பொழுது எங்கேயுமே இந்த தசம பாகம் அப்படிங்கிற ஒன்றை வந்து அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. ஆனால் இந்த தசம பாகம் அப்படிங்கிற ஒன்று வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் மேலேயும் அது திணிக்கப்பட்டு, கிறிஸ்தவர்களாக மாற்றப்படுகிறவங்க மேலே அது திணிக்கப்பட்டு, அவர்களிடத்து இந்த பணத்தை வாங்கி கொண்டு ராஜபோக வாழ்க்கை வாங்கக்கூடிய பாஸ்டர்களை நம்ம பார்க்குறோம். யோசித்து பாருங்க, இவ்வளவு எளிதாக பணம் சம்பாதிக்கிறது எப்படி கிடைக்கும் இல்லையா? ஒருத்தன் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான் அப்படின்னா அதில் 10ல் ஒரு பகுதி எவ்வளவு? 15,000 ரூபாய். மாதா மாதம் தசம பாகம் அப்படிங்கிற பேரில் மட்டும் உன்னுடைய அந்த 15,000 ரூபாயை நீ என்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு 10 பேர் அந்த சபையில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சம் ரூபாங்க. 1.5 லட்சம் ரூபாய் கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் கருவலிக்காமல் ஒரு வேலையும் செய்யாமல் அவனுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு எங்கே கிடைக்கும்? ஒரு காலத்திலே ஒரு நிர்வாகத்திற்கு உட்பட்டு இருந்த அந்த சபைகளுக்குள்ளாக கொடுக்கப்பட்ட காணிக்கைகள் வாங்கப்பட்டு பல்வேறு நல்ல காரியங்கள் செய்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டது. இன்றைக்கு இந்த புற்றீசல் மாதிரி வளர்ந்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட இந்த தனிப்பட்ட சபைகள், இந்த சபையில் உள்ள பாஸ்டர்கள் அங்கே ஏதோ ஒரு ராஜா மாதிரி இருந்து கொண்டு அந்த மக்களிடத்துல பணத்தை வாங்கி சுகபோக வாழ்க்கை வாழ்வது மட்டுமல்லாமல் தங்களுடைய காலத்துக்கு அப்புறமா அந்த சபையை ஏதோ ஒரு சொத்து மாதிரி தங்களுடைய பிள்ளைங்க பேரில் கொடுத்துட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு கிறிஸ்தவம் சீரழிஞ்சு போய் கிடக்குது அப்படிங்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். நான் தான் சொன்னல, இக்கால பெரும்பான்மையான கிறிஸ்தவம் கருவலிக்காமல் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு கருவியாக மாறி இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பார்க்குற பல நபர்கள் அவங்க மனசுக்குள்ள அவங்க கிறிஸ்தவங்களாக இல்லைனாலும் கூட ஆஹா இங்கே போனால் பணம் கிடைக்குது அப்படிங்கிற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பல போலி நபர்கள் தங்களை ஒரு போதகர்களாக காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி பணம் பிடுங்கி கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்குது. இந்த லிஸ்டில் வரக்கூடிய ஒரு எச்சம் தான் இந்த ஜான் ஜெபராஜ். அடிப்படை நோக்கம் என்ன? பணம், பணம், பணம். இன்றைக்கு கிறிஸ்தவ ஊழியம் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸாக மாறி இருக்குது.
கிறிஸ்தவ சேவை அப்படிங்கிறது பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு தொழிலாக மாறி இருக்குது. இந்த தொழில் போட்டியில தான் இன்னைக்கு யாருக்கிட்ட நிறைய பவர் இருக்குது அப்படிங்கிற காட்டுற ஒரு தொழில் போட்டி அங்கே நடக்குது. ஏன்னா உங்ககிட்ட நிறைய பவர் இருக்குது அப்படின்னா மக்கள் அதிகமான பேர் வருவாங்க. அதிகமான மக்கள் உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். இன்னைக்கு கிறிஸ்தவ மேடைகளில் நிகழ்த்தப்படக்கூடிய அந்த கோமாளித்தனத்துக்கான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? இந்த தொழில் போட்டி தான். ஒருத்தன் தனக்கு அந்நிய பாஷை வரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ புலம்புறான். ஒருத்தன் எனக்கு தீர்க்க தரிசனம் வர இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறேன் இதை சொல்கிறதா சொல்கிறான். அடுத்தால பார்த்தீங்கன்னா நான் கடவுளை போய் நான் பரலோகத்தில் பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்க, அது நான் நரகத்தில் போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி இப்படிப்பட்ட பொய் புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுறதன் மூலமாக அவங்க ரொம்ப விசேஷமானவங்க, அவங்க ரொம்ப ஸ்பெஷலான ஆட்கள், நிறைய பவர் அவங்கக்கிட்ட இருக்குது, நாங்கள்லாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாதுப்பா, நாங்கள் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறோம், நீ ரொம்ப தூரத்தில் இருக்கிற பாரு, என்கிட்ட தான் இவ்வளோ பவர் இருக்குது, நீ என்கிட்ட வந்த அப்படின்னா உனக்கு அது கிடைக்கும், உனக்கு இது கிடைக்கும், நான் கட்டுற பில்டிங்க்கு நீ காசு கொடுத்த அப்படின்னா உனக்கு அது கிடைக்கும், நான் கட்டுற காலேஜுக்கு நீ காசு கொடுத்துட்ட அப்படின்னா உனக்கு இது நடந்துரும், எனக்கு நீ கார் வாங்கி தந்த அப்படின்னா உனக்கு இது கிடைச்சிரும். இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி மக்களிடத்துலேருந்து பணத்தை பிடுங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு தொழில் போட்டி இருக்கிறது தான் இந்த மேடைகளில் என்னமோ ஸ்பெஷல் பவர் இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கான அடிப்படை. ரொம்ப சுருக்கமாக பைபிளில் சொல்லப்பட்டு இருக்கிற அந்த அற்புதங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் இன்றைக்கி இந்த அற்புதங்கள் அப்படிங்கிற பேரில் இந்த கோமாளித்தனம் ஸ்டேஜில் பண்ணிகிட்டு இருக்காங்களே அதுக்கு இருக்கிற வித்தியாசத்தை சொல்லிடுறேன். பைபிளில் உள்ள அற்புதங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே மருத்துவத்தால் குணமாக்க முடியாத, அறிவியலால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத விஷயங்களை செஞ்சதாக இருக்கும். சத்தவங்களை உயிரோடு எழுப்புறது எந்த மருத்துவத்தால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? பைபிளில் செஞ்சதாக எழுதப்பட்டிருக்குது. அதே மாதிரி தொழுநோய், பிறக்கும்போதே கண் தெரியாதவங்களா, நடக்க இயலாதவங்களா பிறந்த நபர்கள், இல்லை பிறவியிலே உள்ள ஊனம், இது எல்லாமே சரி பண்ணப்பட்டது. எந்த மேடைகளில் இன்றைக்கு இது செய்யப்படுது? இரண்டாவது, பைபிளை நம்ம பார்க்கும்போது இந்த அற்புதங்கள் எல்லாமே மற்ற மக்களுடைய கண்ணுக்கு முன்னாடி உடனடியாக செய்யப்பட்டது. அதாவது நீ எழும்பி நட அப்படின்னு சொல்லி சொன்ன அடுத்த நொடியை, மறு நொடி, அந்த கணமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எழும்பி நடந்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இந்த மாதிரி உடனடியாக கண்ணு முன்னாடி ஒரு அற்புதமும் செய்யலை. அதே மாதிரி பைபிளில் பார்க்கும்போது இந்த அற்புதங்களை செய்ய வரம் பெற்றதாக காட்டப்பட்டிருக்கிற நபர்கள் அதை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படவே இல்லைங்க. எலும்பி நட அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லுவாங்க, எலும்பி நடந்துருவாங்க. கை சரியாகட்டும்னு ரொம்ப தொட தான் செய்வாங்க, சரியாயிரும். ஆனால் இன்னைக்குள்ள மேடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அற்புதத்தை நிகழ்த்துறோம் அப்படிங்கிற பேரில் மணிக்கணக்காக கிடந்து ஜெபம் அப்படிங்கிற பேரில் கிடந்து புலம்பிட்டு கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். நோ, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா பைபிளில் நடந்த அற்புதத்துக்கும் இன்றைக்கி அற்புதங்கள் அப்படிங்கிற பேரில் ஸ்டேஜில் ஒரு விஷயம் காட்டப்படுறதுல அதுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. இது வந்து நாங்கள் அற்புதம் செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் மக்களை வந்து ஒரு மாதிரி ஒரு அட்மாஸ்பியருக்குள்ளே கொண்டு வந்து மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு நிறைய வல்லமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டி மக்களிருந்து பணத்தை பிடுங்கிறதுக்காகத்தான் இத்தனை கூத்தும் நடக்குதே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த கிறிஸ்தவம் வந்து எப்படி எங்கே ஆரம்பிச்சது, எப்படி பரவிச்சு அப்படிங்கிறதெல்லாம் பிக் பேங் போகன் வந்து நல்லா அழகாகவே வந்து அவருடைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்டு ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யார் தெரியுமா? டிஜிஎஸ் தினகரன் அப்படிங்கிற ஒரு நபர். இயேசு அழைக்கிறார் அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனிப்பட்ட ஒரு பெரிய வல்லமை, நிறைய பவர் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஆளாக தன்னையை காட்டிக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை ஆரம்பித்து வச்சது. ஆனால் அந்த நபர் அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு நபராக இருந்தார். அன்னைக்கு பாருங்க, கலைஞர் கருணாநிதி தன்னை வந்து ஒரு பெரிய பகுத்தறிவாளனாக காட்டிக்கொண்ட ஒரு நபர். அவருக்கு இந்த டிஜிஎஸ் தினகரன் அப்படிங்கிற நபர் பொய் சொல்கிறாரு, ஏமாத்துறாரு, ரிலிஜன் அப்படிங்கிற பேரில் மக்களை ஏமாற்றி பணம் பிடுங்குறார் அப்படிங்கிறது தெரியாதா? நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆனால் அவர் செய்கிற அந்த ஏமாத்து வேலையை எக்ஸ்போஸ் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள உள்ள வச்சு 4 தட்டு தட்டுறதுக்கு பதிலாக இந்த கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணார் தெரியுமா? அவருடைய மேடைகளோடு கூட கிறிஸ்தவ மேடைகளில் இவரும் போய் கூட போய் உட்காந்துக்கிட்டார். இவருக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாதுங்க கருணாநிதி அவருக்கு. அவர் ஏங்க அந்த மேடையில் போய் உட்காரணும்? ஒரே ஒரு காரணம், சிறுபான்மையினருடைய ஓட்டு. நான் பல காரணங்களுக்காக கலைஞர் கருணாநிதி அவங்கள மதிக்கிறேங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் ஓட்டுக்காக, முக்கியமாக இந்த சிறுபான்மையினருடைய ஓட்டை வந்து தன் பக்கம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிறிஸ்தவத்தில் நடந்த இந்த மிகப்பெரிய ஒரு ஏமாத்து வேலையை அவர் தடுக்க தவறுனது இன்றைக்கு கிறிஸ்தவம் இவ்வளவு பெரிய சீரழிவை சந்திக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி கிறிஸ்தவ தலைவர்களும் இதை பற்றி வெளிப்படையாக பேசுறதுக்கு தயங்கி நிற்கிறாங்க. அரசியல்வாதிகளும் தங்களுக்கு ஓட்டு பேரும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை பேசாமல் அப்படியே மூடி மறைச்சி அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு இயேசு அழைக்கிறார்னு சொல்லி ஆரம்பிச்சது, இயேசு அழைக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு அங்கே ஓடுறாரு, இயேசு இங்கே ஓடுறார், இயேசு குதிக்கிறார், இயேசு தாவறார் அப்படிங்கிற பேரில் ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் வதவதான்னு சொல்லி ஆரம்பித்து எங்கு பார்த்தாலும் இப்படிப்பட்ட விஷயங்கள் பரவி இன்னைக்கு இந்த ஜான் ஜெபராஜ் மாதிரியான அளவுக்கு எங்கு பார்த்தாலும் பணத்தை பிடுங்கக்கூடிய ஒரு பெருங்கூட்ட கிறிஸ்தவம் வளர்ந்து நிற்பதற்கு காரணம் இது முளையிலேயே கிள்ளி எறியப்படலை. அதாவது முளையிலேயே கிள்ளி எறியப்படுவதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த வாய்ப்பை அதை செய்ய வேண்டிய நபர்கள் அதை செய்ய தவறுனால இன்னைக்கு கிறிஸ்தவம் எவ்வளவு பெரிய சீரழிவை சந்திக்குது. சரி, இந்த விஷயம் மாறணும் அப்படின்னா என்ன செய்யறதுங்க? ரெண்டே ரெண்டு தாங்க என்னோட தீர்வாக சொல்ல முடியும். முதலாவது மக்கள் மாறணும்.
மக்கள் வந்து இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஏமாந்து போய் இந்த காணிக்கை அப்படிங்கிற பேரில் பணத்தை கொண்டு அவங்களுக்கு அள்ளி தட்டுறதை நிறுத்தணும். அது ரொம்ப முக்கியம். இது கிறிஸ்தவத்தில் மட்டும் இல்லை, எல்லா ரிலிஜன்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லி சொல்ல வரல. ஆனால் கிறிஸ்தவ மக்கள் மனசு மாறணும், அவங்களுக்கு புரியணும் இவங்க எல்லாம் ஏமாத்துறாங்க, இது எல்லாம் பிராடு கும்பல், மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கி தாங்கள் சுகபோகமாக வாழ்கிறதுக்காக ஏமாத்துற கும்பல் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு அலைவானு தெரியுமா, அவங்களுக்கு ஒருத்தனுக்கும் காசு கொடுக்காம கம்ப்ளீட்டாக காணிக்கை நிறுத்தினாங்க அப்படின்னா ஒரு பையன் இந்த வேலைக்கு வரமாட்டான். ஏன்னா அவன் வந்திருக்கிறதே பணத்துக்காக. அவனுக்கு அந்த பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவன் வேற வேலையை பார்த்துட்டு போயிடுவான். கடவுளுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நேரடியாக போய் கஷ்டப்படுற மக்களுக்கு செய்யுங்க. அதைத்தான் கடவுள் பைபிளில் சொல்லியிருக்காரு. கஷ்டப்படுற மக்களுக்கு போய் செய், தேவை உள்ள மக்களுக்கு போய் செய். மக்களுக்காக பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய தேவையை சந்திக்கப்படணுமானா கண்டிப்பாக சந்திக்கப்படணுங்க. நான் அதை மறுக்கவே இல்லை. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது, அவங்களும் கௌரவமாக அந்த உலகத்தில் வாழணும். அப்போ அவங்களுக்கு தேவையான ஒரு பணம் வந்து கொடுக்கப்படணும். அப்போ அதை அந்தந்த சபை வந்து அவங்க முடிவெடுத்து இந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக இவ்வளோ பணம் தேவை அப்படிங்கிறது அவங்க கொடுக்கணும். அதை நான் இல்லைன்னு சொல்லி சொல்ல வரல. ஆனால் எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாமல் நீ சம்பாதிக்கிற பணத்தில் அத்தனையும் கொண்டு என்கிட்ட கொண்டு தந்துரு, அவனுக்கு நான் கணக்கு காட்ட மாட்டேன், நான் என் இஷ்டத்துக்கு இந்த பணத்தை நான் செலவு பண்ணி வாழுவேன் அப்படிங்கிறது அது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற கிறிஸ்தவம் கிடையாது. அடுத்ததாக அரசாங்கம் இதில் தலையிடணுங்க. தயவு செய்து அரசாங்கம் தைரியமாக இதில் தலையிடணும். தொடர்ந்து அவங்க தயங்கி தயங்கி பயந்து போய் நிற்கக்கூடாது. இந்த சிறுபான்மை ஓட்டு போயிடும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்த உடனே 4 பேர் பார்த்தியா இவன் சிறுபான்மைக்கு எதிரான அரசுன்னு சொல்லிட்டு கிளப்பி விடும் அப்படிங்கிற அந்த பயத்துக்காகவே அரசாங்கம் தயங்கி நிற்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பூனை கழுத்தில் மணி கட்டி தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது சாதாரண மக்கள் நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வளர்ந்தாச்சு. இந்த களை அப்படிங்கிறது ரொம்ப வளர்ந்தாச்சு, ரொம்ப பெருகியாச்சு. அப்போது கண்டிப்பாக இதில் வந்து அரசாங்கம் தலையிட்டு எப்படி எப்படிலாம் இவன் ஏமாத்துறானுங்க, என்னென்னலாம் ஏமாத்துறானுங்க, ஸ்டேஜில் வந்து சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கு அரசாங்கம் அனுமதிக்கலாமா? யோசித்து பார்க்கணும். அப்போ இந்த ஏமாத்துறாங்க, அவங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, போய் டெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அற்புதம் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் புற விடுறானுங்கல்ல. எல்லாரும் செக் பண்ண முடியாது, ஆனால் அரசாங்கம் செக் பண்ண முடியும். டே அற்புதம் பண்ணேன்னு சொல்லி சொன்னாலாடா, என்னடா அற்புதம் நடந்திருக்கு, அவனை கூப்பிட்டு விசாரிங்க, என்ன அற்புதம்டா உனக்கு நடந்துச்சு, சரியாயிருச்சான்னு சொல்லி கேளுங்க. ஒருத்தனுக்கும் சரியாவது, அத்தனையும் ஏமாத்து வேலைங்க. ஸ்டேஜில் காசை கொடுத்து பொய் சொல்ல சொல்கிறானுங்க அத்தனை பேரையும். அப்போ நீங்கள் கூப்பிட்டு விசாரித்து அங்கே பொய் சொன்னான் அப்படின்னா அவனை உள்ளே கூப்பிட்டு வச்சு சாத்துங்க, உள்ளே கூப்பிட்டு வச்சு அரெஸ்ட் பண்ணி தப்பு பண்ணால் மக்களை ஏமாத்தினா நமக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பயம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து இந்த கேவலமான கிறிஸ்தவம் சரியாகும். கிறிஸ்தவ தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க, முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஜான் ஜெபராஜ் மாதிரியான இந்த எச்சங்கள் பரவுறதை நம்ம தடுக்க முடியாது. அது என்ன செய்யும் அப்படின்னா இந்த புற்றுநோய் இது பரவி இனி ஏற்கனவே வந்து அது முக்கால்வாசி அழிச்சாச்சு. இன்னைக்கு பாரம்பரிய சபை, அந்த சபை, இந்த சபைன்னு இருக்கிறதெல்லாம் சும்மா பேருக்கு தான் இருக்கே தவிர இவனுவ தான் எல்லாத்துக்குள்ளேயும் ஆள் உள்ளே போட்டு வச்சு அத்தனை பேரையும் ஒரு மாஃபியா மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ அப்படிங்கிறது கிறிஸ்தவத்தை கவனிக்கிற எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா, உண்மையிலேயே இந்த அரசாங்கத்துக்கு இந்த சிறுபான்மை மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஃப்ராடு பேர்வ அத்தனை பேரையும் கண்டுபிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டி நீங்கள் உள்ளே வச்சாதான் உண்மையான கிறிஸ்தவம் மறுபடியும் தழைக்கும். அப்போதான் இந்த கிறிஸ்தவத்தால் அன்றைக்கு சமுதாயத்திற்கு என்ன பலன் கிடைச்சதோ அது இன்னைக்கு கிடைக்கும். அந்த சேவை அடிப்படையிலான கிறிஸ்தவம், அந்த சேவை அடிப்படையிலான கிறிஸ்தவம் உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிறத யோசிங்க. அது வேணும் அப்படின்னா நீங்கள் இதை சரி பண்ணி தான் ஆகணும். இதுதான் வந்து என்னுடைய பார்வை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், விழிப்புணர்வுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தைரியமாக நீங்கள் கமெண்டில் கேட்கலாம், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம், அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு விழிப்புணர்வுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.